புது வீட்டு கிச்சனை Organize பண்ணலான்னு சொல்லி எல்லாமே Organize பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஹவுஸ் வார்மிங்க்கு மாக்கோலம் போட்டது எல்லாமே ஃபுல்லாக வந்து அப்படியே கவுண்டர் டாப்பில் இருந்தது. ஸோ சோப் போட்டு எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வீட்டில் ஒவ்வொரு பிளேஸாக Organize பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. வீட்டுக்கு வந்தோடனே ஃபஸ்ட்டு பூஜை ரூம் தான் Organize பண்ணி முடித்தேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து கிச்சனை Organize பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ கிச்சன் ஃபுல்லாக நீட்டாக Organize பண்ணி எடுத்துட்டேன். நைட்டு வந்து அரிசி சுண்டல் தான் பண்ணியிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிட்டு முடித்த கையோட என்னோடய ரிலேட்டிவ்ஸ் ரெண்டு பேரும் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டென் டு டுவெல் டேஸ் வந்து என் கூடவே இருந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க இவங்க ரெண்டு பேரும். அவங்க தான் ஊறுகாய், அதுக்கப்புறம் வந்து பூண்டு தொக்கு, கருவேப்பிலை பொடி, முறுக்கு எல்லாம் சுட்டு கொடுத்துட்டு தான் கிளம்புனாங்க. உளுந்து, புளி மிளகா, கத்திரிக்காய் வத்தல் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர்லேருந்தும் வந்து நிறையா திங்ஸ்லாம் கொண்டு வந்து என்னோடய மாமியார் சைடு ரிலேட்டிவ்ஸ்லாம் கொடுத்தாங்க. நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து அக்கா நீங்கள் என்னமோ துபாய் வர மாட்டீங்களா, ஊரில் தான் இருப்பீங்களா, என்னமோ உங்களோட மார்னிங் விலாக்ஸ்லாம் பார்க்க முடியாதா, அந்த மாதிரிலாம் நிறைய டிஎம்ஸ் வந்துருந்தது. ஆக்சுவலாக புது வீட்டில் நிறையா பெண்டிங் ஒர்க் இருக்குது. பழைய வீட்லேயும் கொஞ்சம் வந்து பெயிண்டிங் அந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்கோம் ரெண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் டிலே ஆகிருந்துச்சு. நாளைக்கு நைட்டு வந்து நாங்கள் வந்து துபாய் கிளம்பிடுவோம் எல்லோரும். ஊருக்கு போயிட்டு நான் தேர்ஸ்டே அதுலேருந்து வந்து நான் மினி விலாக்ஸு, மார்னிங் ரொட்டீன்ஸ் எல்லாமே போஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா என்னை ஃபாலோ பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மினி விலாக்ஸ்லாம் துபாயிலேருந்து பார்க்கலாம். Take care, bye.